Hello, welcome back to our RAJA BOTANY PERIOD. இப்போ நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025ஓட டென்டேட்டிவான ஒரு கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து போட்டிருந்தாங்க. நைட்டு ஒரு 11:30 மணி இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. சரி, இப்போ ஃபுல் டீட்டெயிலாக அதை சார்ட் அவுட் பண்ணி இப்போ எத்தனை ரவுண்டு நடக்குது, என்னன்னைக்கு நடக்குது, எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிட்றாங்க, சாய்ஸ் ஃபில்லிங் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நடக்குது, அதுக்கப்புறம் சீட் அலாட்மெண்ட் எப்போ கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன், ப்ரொவிஷனலாக டென்டேட்டிவ் சீட் ஆர்டர், அந்த செலெக்ஷன் ஆர்டர் வந்து எப்போ, அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து எப்போ கொடுக்குறாங்க, இல்லை ஒருவேளை நம்ம அப்வோர்டு கேட்டிருந்தோம் அந்த இதில் அதுக்கு எந்த டேட்டு அப்படிங்கிறத ஒரு சார்ட் அவுட் பண்ணிட்டேன். இப்போ ரவுண்டு 1 என்ன, ரவுண்ட் 2 என்ன, ரவுண்ட் 3 என்ன அப்படிங்கிறது வழக்கம் போல் ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 அப்படின்னு 3 ரவுண்டாக நடக்குதுங்க. இதில் ரவுண்டு 1 இதில் எந்த கட் ஆஃப் மார்க்லேருந்து எந்த கட் ஆஃப் மார்க் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 179 இதை வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் எந்த மார்க், எந்த கட் ஆஃப் மார்க்லேருந்து எந்த கட் ஆஃப் வரைக்கும் 200 to 179. இவங்க அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கான டேட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா 14 ஜூலை மாதம் 14ஆம் தேதி, அதாவது 14/7/2025 10 மணிலேருந்து கிட்டத்தட்ட 16/7/2025 5 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங்கில் என்னென்ன பண்ணணும், எப்படி ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம டோட்டலாக ஒரு 15 நிமிஷம் வீடியோவில் சொல்லியிருப்போம். சரிங்களா? ரெஃபரன்ஸ்க்கு அதை பார்த்துக்கோங்க. சரியா? சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக இல்லை அடுத்த வீடியோவில் தனியாகவே அதை கொடுக்குறேன். இப்போ இந்த சாய்ஸ் ஃபில்லிங் அதுக்கான டேட்டு கிட்டத்தட்ட 2 நாள், 14, 15, 16 3 நாட்கள் கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த ரேங்க் இருக்கு இல்லையா, இது இப்போ நம்ம பேசிருக்கிறது எல்லாமே ஜென்ரல் கவுன்சிலிங் பற்றி தான். ஸ்பெஷல் கவுன்சிலிங் இதெல்லாம் ஜூலை மாதம் 7, 8, 9 அந்த ரிசர்வேஷன், ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எல்லாமே அதில் முடிஞ்சிருது. இப்போ ஓவராலாக 2,39,299 ரேங்க் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு போன வீடியோவில் பார்த்தோம்ல. இதில் ஃபஸ்ட் ரவுண்டில் எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க? ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து 39,145 வரைக்கும். இதுதான் ஃபஸ்ட் ரவுண்டு. இது வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு 20,000 பேர், 15,000 பேர் இப்படி நடந்துருந்தது. இந்த தடவை ரொம்ப ஹையஸ்ட்டாக கிட்டத்தட்ட 39,000 பேரை ஃபஸ்ட் ரவுண்டில் கூப்பிட்டுருக்காங்க. இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் டேட்டு 2-3 நாள் கொடுத்தாச்சு. அப்போ அவங்க சீட் அலாட்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் கேட்டதில் இப்போ 150 சீட்டு நிற்க சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருங்கன்னா 10வது காலேஜ் வரலாம், 15வது காலேஜ் வரலாம். எந்த காலேஜ் வருதோ அந்த காலேஜோட சீட் அலாட்மெண்ட் என்னைக்கு வருது? ஃபஸ்ட் ரவுண்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். 17/7/2025லேருந்து 18/7/2025 இதுதான் சீட் அலாட். இதை நீ வந்து வச்சுட்டு என்ன பண்ணுறோம், அந்த ஒரு 6 சாய்ஸ் இருக்கும். அக்செப்ட் பண்ணி ஜாயின் பண்ணுறியா, அக்செப்ட் பண்ணி அப்வேர்டு பண்ணுறியா, டிக்ளைன் பண்ணுறியா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 6 சாய்ஸ் இருக்கும். ஜென்ரலாக 2 இதுன்னு வச்சுக்கோங்க. Accept and join, accept and upward அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? இப்போ இந்த 2 டேட்டில் இந்த சீட் அலாட்மெண்ட், இப்போ அந்த provisional seat allotment, tentative seat allotment எந்த டேட்டில் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு வருது? 19/7, ஜூலை 19ஆம் தேதியிலேருந்து 23/5/2025. இந்த 19ஆம் தேதி காலைல உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சப்போஸ் இதில் வந்து 2 ப்ரொவிஷனல் போட்டு வந்ததுன்னா நேரம் எங்கே போயிடலாம், எந்த காலேஜ் போட்டிருக்கோ அந்த காலேஜுக்கு போயிடலாம். இந்த டேட்டுக்குள்ளே 19லேருந்து 23க்குள்ளே அந்த காலேஜ் போயிடலாம். அப்படி இல்லை டென்டேட்டிவாக தான் ஆர்டர் வந்திருக்கு, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் தான் வந்திருக்கு அப்படின்னா டிஎஃப்சி சென்டர், அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள டிஎஃப்சி சென்டருக்கு போய்க்கணும். சரியா? இதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டோட இம்பார்ட்டன்ட் டேட்ஸ். இல்லை நான் வந்து அப்வோர்டு கேட்டிருக்கேன், அக்செப்ட் அண்ட் upward movement கேட்டிருக்கேன் அப்படின்னா அது என்னைக்கு வருது? 26/7/2025. இதுதான் ரவுண்ட் 1 பற்றி மட்டும்தான் இப்போ சொல்லியிருக்கோம். தனித்தனியாக நான் சொல்கிறேன். அதனால் ரவுண்டு ஒன்றில் இந்த டேட்ஸ் எல்லாம் important. Cut off mark 200 to 179, choice filling 14/7 to 16/7, rank வந்து 1 to 39 145 வரைக்கும். அதுக்கப்புறம் சீட் அலாட்மெண்ட்டு 17லேருந்து 18/7 வரைக்கும். Provisional or tentative allotment order என்னைக்கு வருது? 19/7லேருந்து 23 வரைக்கும். இதில் ப்ரொவிஷனல் ஆர்டர் வந்து அவங்க காலேஜ் போகணும், டென்டேட்டிவ் வந்தோம் டிஎஃப்சி சென்டர் அந்த மாதிரி. அப்புறம் அப்வேர்டு கேட்டிருந்தவங்களுக்கு எனக்கு யார் கொடுக்குறாங்க? 26/7/2025. ரைட். அடுத்தது ரவுண்ட் 2க்கும் இதே மாதிரி அந்த ஷெட்யூல் இருக்கு இல்லையா, அது பார்க்கணும்ல. ரவுண்ட் 2 பார்த்தீங்கன்னா எந்தெந்த மார்க்லேருந்து கொடுத்துருக்காங்க? கட் ஆஃப் 178.965லேருந்து 143.085 வரைக்கும். 178.965 to 143.085 வரைக்கும். இவங்க என்னைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறாங்க? 26/7/2025 10 மணிலேருந்து 28/7/2025 5 PM வரைக்கும். கிட்டத்தட்ட 55 மணி நேரம் நமக்கு கிடைக்கும். சரியா? எந்த நேரம்னாலும் நம்ம எத்தனை காலேஜ்னாலும் 500 காலேஜ் கூட வரிசையாக உனக்கு எந்தெந்த காலேஜ் விருப்பமோ அதை நீ வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துக்கலாம். எந்த ரேங்க் 39,146லேருந்து 1,37,210 வரைக்கும் அந்த ஜென்ரல் இதில் ரேங்க் எடுத்தவங்கள இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் இந்த டேட்டில் என்ன பண்ணிக்கலாம்? சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்துக்கலாம். சரி, சீட் அலாட்மெண்ட் எப்போ வரும்? ரவுண்ட் 2க்கு 29/7/2025லேருந்து 30/7/2025, இந்த ரெண்டு இதெல்லாம் வருது. ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட், அதாவது tentative or provisional allotment, seat allotment என்னைக்கு வருது? 31/7/2025லேருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும், அதாவது 4/8/2025 வரைக்கும். ப்ரொவிஷனல் ஆர்டர் வந்தவங்க, சீட்டை அலாட்மெண்ட் வந்தவங்க எங்கே போகணும்? அந்த குறிப்பிட்ட காலேஜுக்கு போகணும். சரியா? டென்டேட்டிவ் வந்தவங்க டிஎஃப்சி சென்டர் போகணும். சப்போஸ் ரவுண்ட் 2லையும் அப்போர்டு கேட்டவங்க இருப்பாங்க. அப்போர்டு கேட்டவங்க, இல்லைங்க இதைக்கான எனக்கு பெட்டர் காலேஜ் கிடைக்குதுன்னா இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதைக்கான பெட்டர் காலேஜ் கிடைக்கிறதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணுறவங்களுக்கு அந்த அப்போர்டு ரிசல்ட் என்னைக்கு வருது? 7/8/2025. இதுதான் ரவுண்ட் 2 பற்றி. அப்போ ரவுண்ட் 3ன்னு ஒன்று இருக்குது. ரவுண்ட் 3 என்னது? எந்த கட் ஆஃப்? 143லேருந்து 77.5 வரைக்கும். மூணே மூணு கேட்டகரி தான். சரியா? First category, second category, third category. 143 cut ஆஃப்லேருந்து எது வரைக்கும் கொடுத்துட்டாங்க? 77 லீஸ்ட் கீழே, அதுதான் மினிமம் எலிஜிபிள், அது வரைக்கும் கொடுத்தாச்சு. எந்த டேட்டில் அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்க? 7/8 to 8, அதான் ஆகஸ்ட் 7லேருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரைக்கும், 5 மணி வரைக்கும். எந்த ரேங்க்லேருந்து கூப்பிட்டா? 13,700, சாரி, 1,37,711லேருந்து நம்ம டோட்டலாக எத்தனை பேருக்கு ரேங்க் கொடுத்துருக்கான்னு பார்த்தோம். 2,39,299. அது வரைக்கும் உள்ளவங்கெல்லாம் எந்த கேட்டகரியில், எந்த ரவுண்டில் வந்துடுறாங்க? ரவுண்ட் 3ல வந்துடுறாங்க. எந்த ரவுண்டில் வந்துடுறாங்க? ரவுண்ட் 3ல வந்துடுறாங்க. இவங்களுக்கு சீட் அலாட்மெண்ட்டு 10ஆம் தேதி ஆகஸ்ட் 10 டு ஆகஸ்ட் 11. இவங்க அந்த ரெண்டு option, provisional or tentative seat allotment, 12ஆம் தேதி ஆகஸ்ட் 12லேருந்து ஆகஸ்ட் 17 வரைக்கும். ப்ரொவிஷனல் வாங்குறவங்க அந்த குறிப்பிட்ட காலேஜ் போவாங்க. டென்டேட்டிவ் ரவுண்ட் 3லையும் அப்படிதான். சரி, அந்த மாதிரி அப்போர்டு கேட்டிருப்பாங்களே, இல்லைங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதை கல்ல எல்லாம் பெற்றிருக்கா அப்படின்னா அவங்களுக்கு 20/8/2025, ஆகஸ்ட் 20 வரைக்கும். ஸோ ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து ஜூலை 7ல இருந்து தொடங்கி கிட்டத்தட்ட 20/8, ஆகஸ்ட் 20ல் இந்த கவுன்சிலிங் ஷெட்யூலை டென்டேட்டிவாக முடிக்கிற மாதிரி ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025 இந்த வருஷத்தோட கவுன்சிலிங் ஷெட்யூல். ஸோ சரியா, இந்த இன்ஃபர்மேஷன் வழக்கம் போல் கேட்குறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் RK. Thank you very much.